நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு 8 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. 8வது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. அப்ப 8 வருஷம் போயிடுச்சுன்னா மீதி 8 வருஷம். அப்ப புனர்பூசம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம், பூரட்டாதி 3ஆம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு இருக்கா?
1506.
ரெண்டு மூணு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம், சரிங்களா? இப்ப முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா என்ன நட்சத்திரம்? நம்ம பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரமும் எங்க இருக்குதுங்க? மேஷத்துல தான் இருக்கு இல்லையா? அப்ப மேஷத்துல செவ்வாயுடைய வீட்டுல இருக்கு, ஓகேவா? அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை நட்சத்திரம் சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். அடுத்தது நம்ம என்ன போட்டுக்கிறோம்? சந்திரன் போட்டுக்கிறோம். ஏன்னா சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் தான் பரணி. நான் ஃபர்ஸ்ட் ஏன் விளக்கமா சொல்லிடுவேன்னா, எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம் இருக்கு. என்னன்னா, மேசராசிக்கு சொல்லும் போது 1 மணி நேரம் சொல்றீங்க, கடைசியா மீன ராசிக்கு வரும்போது 3 நிமிஷத்துல முடிச்சிடுறீங்க. ஏன் அப்படின்னா அந்த விளக்கங்கள் பொதுவானதுதான். அதை நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்கும்போது கொடுத்துட்டோம்னா அடுத்தடுத்து நட்சத்திரத்துக்கு அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, இப்ப சந்திரன் வந்து நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி. அப்ப இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ஆல்ரெடி சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதாவது தாய் வழி, தாய் வழி உறவுகள் அவர்கள் மூலமாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சாபத்தை அடைஞ்சு வந்திருக்காங்க. அதனால இப்பிறவியில அவங்க அம்மானா உயிரா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது அம்மாவுக்கு. அப்படிங்கிறப்ப அப்பப்ப சில கருத்து முரண்பாடுகள் இதெல்லாமே வரும், சரிங்களா? சரி, இப்ப சுக்கிரன். சுக்கிரன்னா என்ன? ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன்னா மனைவி, அடுத்தது பெண் குழந்தை, அத்தை, சகோதரி, இது எல்லாமே சுக்கிரன்ல தான் வரும். அப்ப இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுக்கிரனுடைய வாழ்க்கை துணை இது எல்லாமே அவங்க சூப்பராக அமையும். அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. சந்திரனுடைய சாபம் பெற்றதுனால அவங்க அப்பப்போ அதுக்கான சில நிவர்த்தி மட்டும் பண்ணிட்டு வந்தால் போதும். செவ்வாயுடைய வீடு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் டென்ஷனும் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் என்னன்னா பேலன்ஸ் பண்ணி போயிடுவாங்க. அவங்க வந்து கேது செவ்வாய்ங்கிறப்ப ரொம்ப அந்த டிப்ரெஷனை கொடுக்கும். இது அப்படி இல்லை, அப்பப்போ உணர்ச்சி வசப்படுவாங்க. அந்த நேரம் அதை அப்பவே பேசிட்டு அப்பவே முடிச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்து வரும்போது அதை மாற்றங்களை கொண்டு வந்துருவாங்க. இப்ப இந்த நட்சத்திரத்துல உள்ளவங்க என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. அதாவது ஏதாவது ஒரு பிரார்த்தனை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இப்ப தற்சமயம் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இப்போ ஒரு தொழிலா அல்லது கடனா அல்லது வேலையா அல்லது திருமணமா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. அந்த யோசனை பண்ணிட்டு ஒரே ஒரு பிரார்த்தனை, எது எமர்ஜென்சியா வேணும், எனக்கு கடனே தீரவே மாட்டேங்குதுங்க, எனக்கு கடன் தீரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணுங்க, சுக்கிர ஓரை. செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரை 8 to 9, காலையில 8 to 9 காலை. நான் வந்து இந்த ஹோரை வந்து நம்ம வீடியோவில் பதிவு பண்ணியிருப்பேன். என்னன்னா அந்த ஹோரை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமா அதுக்கான சில நல்ல ரிசல்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் அதை பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம பழைய உங்களை புதுசாக வந்தவங்களுக்கும் அது ஒரு அனுபவமா எடுத்துக்குவாங்க, சரிங்களா? அப்ப நம்ம பிறந்த, நான் அது வந்து இந்த ஹோரை பற்றி சொல்லும்போது சொல்றேன். அப்ப காலையில 8 to 9 சுக்கிர ஓரையில, சுக்கிரன்னா யாருங்க? மகாலட்சுமி. ஏன்னா நம்ம பிறந்த நட்சத்திரமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்ப நாம வழிபடக்கூடிய தெய்வம் என்னங்க? சுக்கிரன். அப்ப மகாலட்சுமி, மகாலட்சுமி படம் வைத்து 8 தீபம், 8 தீபம் போட்டு ஸ்வீட்டு, சுக்கிரனால இனிப்பு, அப்ப இனிப்பு வைத்து என்ன பண்ணுங்க, நம்ம பிரார்த்தனையெல்லாம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 hour வந்து இந்த ஹோரை அப்படிங்கிறது இருக்கும். அதுல 8:55க்கு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடக்கூடாது. ஏன்னா அண்ணா வரைக்கும் நம்ம வேலை செய்வோம், வேலையே முடியாது. ஐயோ 9 மணி ஒரு 5 நிமிஷம் முடிச்சிருவோம். ஏன்னா இந்த சூரிய உதயத்தை கணக்கு வச்சு ஹோரை வரும். 6:05, 6:10, 6:20 அப்படின்னு அந்த 20 அந்த 5 அந்த நிமிஷம் வரும். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணால் அதை நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம். இப்போ 8:05க்கு வந்துன்னா 9:05 வரைக்கும் இருக்கும். அதுக்காக 9 மணிக்கு போய் 8 to 9ன்னு சொல்கிறாங்க. மிடில் 8 to 9னா 8:30 மணிக்கு, 8:15க்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், 8:30 8:45க்கு முடிச்சிடும். ஏன்னா அந்த டைமிங் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா முடியும் போது இன்னொரு ஹோரை வரும்போது அதனுடைய தாக்கம் வந்துடும். இப்போ சுக்கிரன் புதன்னா புதன் வந்துடும். அப்போ அந்த புதனுடைய அந்த ஆதிக்கம் அந்த இடத்துல வந்துடும். அதனால தான் முன்னாடி 1/4 மணி நேரம் விட்டுணும், பின்னாடி 1/4 மணி நேரம் விட்டுணும், இடையில இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே பலன் கொடுக்கும். அதுதான் நம்மளுடைய, ஏன்னா நம்ம போய் கோயிலில் போய் நம்ம நட்சத்திரம் சொல்லி பேர் சொல்லி அர்ச்சனை பண்றதனுடைய பலன், நீங்க எந்த பிரார்த்தனைக்காக போறீங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறதுக்கான பலன் நீங்க இதை செய்யும் போது கண்டிப்பா நிறைவேறும். இது அனுபவமா, இது எந்த புக்லையுமே பரிகாரம் கிடையாது. இது அனுபவமா நான் சொல்லி சிலர் செஞ்சு அதுக்கான பலன் தான் இந்த பதிவு. சரிங்களா? சரி, அப்ப பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரை. ஏன்னா அந்த நட்சத்திரம் நிற்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது செவ்வாய். அதனால நம்ம செவ்வாய் முதல்ல எடுத்துக்கிறோம். அப்ப செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரை காலையில 8 to 9, O sorry 6 to 7 செவ்வாய், ஆமா 7 to 8 சூரியன், 8 to 9 சுக்கிரன். அப்ப 8 to 9 சுக்கிர ஓரையில நீங்க என்ன பண்ணணும், மகாலட்சுமியை 8 தீபம் போட்டு இனிப்பு ஏதாவது பலகாரம் வச்சோ அல்லது ஏதாவது ஸ்வீட் வச்சோ வழிபாடு பண்ணிட்டு அதை நீங்க என்ன பண்ணுங்க, 8 பேத்துக்கு தானம் கொடுக்கணும். இந்த பரணி நட்சத்திரக்காரங்க சந்திரனுடைய சாபம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பா அன்னதானம் தண்ணீர் தானம் பண்ணணும். என்னங்க இப்போ சுக்கிரனுடைய இதா இருக்கு, ஸ்வீட்டு பொங்கல் வைங்க, பொங்கல் கொடுங்க, பொங்கல் வச்சு கொடுக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு சாதம் செஞ்சு அது கூட ஒரு இனிப்பான ஒரு ஸ்வீட் வச்சு கொடுங்க. ஆனால் கம்பல்சரி ஸ்வீட் கொடுக்கணும். சாப்பாடும் தண்ணியும் ஒரு 8 பேர்த்துக்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனைகள் பலன் கொடுக்கும். சரிங்களா? அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?